Welcome to Aadhira's kitchen. Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசலில் இதை வைத்து விடுங்கள். உங்கள் வீட்டுக்கு பொறாமை குணத்தோடு யார் வந்தாலும் மனசில் ஏகப்பட்ட நய வஞ்சகம், நம்ம பக்கத்திலே இருப்பாங்க, எதிர் வீட்டிலே இருப்பாங்க, அக்கம் பக்கம் குடியிருப்பாங்க, நம்ம வீட்டுக்கு வருவாங்க, ஃப்ரெண்டாக பழகுவாங்க, ரொம்ப உயிராக இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தோடனே அவங்க கண்ணு பார்த்திங்கன்னா நம்ம வீடை சுற்றி சுற்றி அலைப்பாயும். என்ன வாங்கியிருக்கிறாங்க, என்ன புதுசாக வாங்கியிருக்கிறாங்க. ஒரு சிலர் என்னுடைய வீடியோ கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் போட்டிருக்கீங்க, அம்மா ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, நாங்கள் புது சேலை கட்டிக்கிட்டு போனால் அந்த சேலை கிழிஞ்சு தான் வீட்டுக்கே வருவோம் அப்படின்னு. அந்தளவுக்கு பொறாமை குணத்தோடு ஒரு ஒரு நம்ம ஒரு கோலம் போட்டால் உடனே அவங்க அந்த கோலத்தை போட்டுருவாங்க. நம்ம ஒரு தண்ணி தெளித்தோம்னா உடனே அந்த தண்ணியை தெளி குப்பையை வந்து கூட்டி நம்ம வீட்டுக்கிட்ட வந்து விடுறது, இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு செயல். இப்போ அவங்க நம்ம வீட்டுக்கு உள்ளே ஆனால் பழகுவாங்க, ரொம்ப நட்பாக பழகுற மாதிரி பழகுவாங்க, மனசுக்குள்ளே இது எல்லாமே வச்சுருப்பாங்க. இந்த தீய எண்ணம் அந்த அந்த வாசலோடு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எலுமிச்சம்பழத்தில் ஒன்று செய்யணும். இன்னும் ஒரு உருளி உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த உருளிலையும் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய பொறாமை குணமோ தீமை குணமோ எதுவுமே நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட நம்மளை பாதிக்காது. என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதில் என்ன பண்ணணும், கல்லுப்பை போட்டுக்கணும். ரெண்டு எலுமிச்சம்பழத்தை, ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கணும். நறுக்கி ரெண்டு எலுமிச்சம்பழத்துலேயுமே ரெண்டு துண்டு இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கல்லுப்பு ரெண்டு பக்கமும் போட்டுட்டு அதுக்கு மேலே குங்குமத்தை போட்டு அந்த இன்னொரு எலுமிச்சம்பழத்துலேயும் கல்லுப்பை போட்டு அதுக்கு மேலே குங்குமத்தை போட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நிலைவாசப்படியில் வச்சுருங்க. கல்லுப்பை ஏன் இதில் சேர்க்குறோன்னா, நம்ம எப்படி திருஷ்டிக்கு கல்லுப்பை சேர்க்குறோமோ அந்த மாதிரி கணக்கு. இப்போ மகாலட்சுமி வாசம் பண்ணுறதுனால கல்லுப்பை எலுமிச்சம்பழத்து கூட சேர்ப்பதனால் நமக்கு எந்த தீவினையும் உண்டாகாது. நல்ல ஒரு மகாலட்சுமியின் அம்சம் தான் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். இப்போ கல்லுப்பை போட்டு அது மேலே குங்குமத்தை போட்டு நிலைவாசப்படியில் ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. அவங்க வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே அந்த எலுமிச்சம்பழத்தை கண்டிப்பாக பார்ப்பாங்க. பார்க்கும் பொழுது அவங்களுடைய அந்த மனசில் நினைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த போட்டி பொறாமை திருஷ்டி இதெல்லாம் அது உள்வாங்கிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உருளி, பூ உருளி இருக்கு இல்லைங்களா, அந்த கிண்ணம் பூ போட்டு வைப்போம் இல்லைங்களா, தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு கொஞ்சம் ஜவ்வாது பொடியை போட்டு அதில் பன்னீர் கொஞ்சம் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதுக்கு மேலே மலரை ரொம்ப உங்களால் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த மலரை அலங்காரம் பண்ணி நிலவாசப்படிக்கு முன்னாடியும் வைக்கலாம், வாசலுக்கு முன்னாடியும் வைக்கலாம். இல்லைன்னா நடு ஹாலில் ஒரு டேபிள், சின்னதாக ஒரு டேபிள் மாதிரி போட்டு அதுலேயும் நீங்கள் வைக்கலாம். அவங்க அந்த எந்த தீ மனசு, இப்போ யாராவது உங்கள் வீட்டுக்கு உங்களுடைய கணவரோ இல்லை பிள்ளைகளோ மனசு கஷ்டமாக வந்தால் கூட அந்த மலர்களை பார்த்துட்டு அதில் நம்ம போட்டிருக்கிற பொருளாகட்டும் அந்த நம்மளுடைய மன கஷ்டத்தையும் அது உள்வாங்கிக்கும், நம்ம மேலே இருக்கிற அந்த திருஷ்டியும் அது உள்வாங்கிக்கும். கண்ணார் திருஷ்டி யாராவது கண்ணு போடுறவங்க யாராவது நம்ம மேலே பொறாமை குணத்தோடு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அந்த எலுமிச்சம்பழமும் இந்த உருளியாகப்பட்டது உள்வாங்கிக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வீட்டுக்கு கொடுக்காது. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.